நிலக்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் கிட்ட நான் போட்டிருக்கேன். அடுத்து அதை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அடுத்து வெள்ளைப்பூடு வந்து ஒரு மூணு பல் சேர்த்துக்கோங்க, அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன சேர்க்குறோன்னா நிலக்கடலை, நல்லா வறுத்த நிலக்கடலை வாங்கி அதோட தோலெல்லாம் நீக்கிருங்க. கரெக்டாக அது வந்து மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுள்ள நிலக்கடலை நான் எடுத்திருக்கேன், அதையும் வறுத்து விட்டுருங்க. இப்போ பட்டை வத்தல், அதாவது ரெண்டுலேருந்து மூணு வத்தல் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ப. கொஞ்சமாக வந்து கறி லீஃப் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து புளி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை புளி சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் தேங்காய் வந்து ஒரு கா போர்ஷன் கிட்ட தேங்காய் வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப நல்லா வறுத்து விட்டுறாதீங்க, சும்மா ஜஸ்ட்டு போட்டு ரெண்டு தடவை அப்படி பரட்டி விட்டுட்டு இதோட நம்ம வந்து இறக்கி வச்சிடுறோம். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ நம்ம வறுத்து வச்சது ஆறிடுச்சு. அதை ஜாரில் போட்டு அதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கோம், அதையும் போட்டு தண்ணி சேர்த்து நம்ம வந்து சட்னி பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை நம்ம அரைச்சாச்சு. இப்போ இது வந்து அரைச்ச சட்னி. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். மறுபடியும் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு அது வந்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனேயும் கொஞ்சமாக கறிவேப்பிலை பட்டை வத்தல், கொஞ்சம் பட்டை வத்தல் போட்டுக்கிட்டேன், ஒரு அரை பட்டை வத்தல் கிட்ட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதுக்கு தாளிப்பு கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தாளிச்சதை இதோட சேர்த்துக்கிறோம். நம்ம நிலக்கடலை சட்னி ரெடி.